சூப்பரா மணக்க மணக்க நம்ம maravalli kilangu sweet ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது ஸ்கூலுக்கு snacks ஆகவும் செஞ்சு கொடுக்கலாம். இல்லை ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக நம்ம ஊர் பாரம்பரியமான இந்த மரவள்ளி கிழங்கு வச்சும் ஒரு ஈவினிங் snacks ஆக செஞ்சு கொடுக்கலாம்.
Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது
இன்னைக்கு மரவள்ளி கிழங்கு வச்சு எப்படி ஒரு snacks செய்யறதுங்கிறதாங்க பார்க்க போகிறோம்.
ரொம்ப எளிமையான முறையில் சங்கீதா ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன subscribe பண்ணலையோ subscribe பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டனில் மறக்காம ஆல் கொடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
maravalli kilangu sweet செய்யறதுக்கு 3/4 கிலோ இருக்கிற மாதிரி மரவள்ளி கிழங்கு ஒன்று எடுத்திருக்கேங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு மேல் தோலை எடுத்துட்டு கேரட் துருவுறதுல நல்லா துருவி எடுத்துட்டு வந்துடுறாங்க. நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கணுங்க. இப்போ இதில் தண்ணி இருக்கும், ஸோ அதை புழிஞ்சு எடுத்துடலாம். இந்த பாலை ஒரு கிண்ணத்துல புழிஞ்சிக்கலாங்க. இந்த பாலில் நீங்கள் அல்வா செய்யலாம். ஈவன் சப்பாத்தி செய்யும் போது சப்பாத்தியில கூட இந்த பால் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். அதே மாதிரி தோசை ஊற்றினாலும் நீங்கள் தோசை மாவுல இந்த பால் கலந்து சுட்டு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு புழிஞ்சா போதும். இதை தனியாக ஒரு பவுலில் போட்டுக்கலாங்க. இதில் பால் புழிஞ்சா இவ்வளோ வந்ததுங்க. நான் சொன்ன மாதிரி வேணும்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கீழே மட்டும் போட்டுறாதீங்க. இப்படி நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும், ஈரம் அதிகமாக இருக்கக்கூடாது. இப்போ இதில் மீதி தேவையான பொருட்களும் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாங்க. அடுத்தது டூட்டி ஃப்ரூட்டி ஒரு அரை கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுக்கலாம். சின்ன பசங்களுக்கெல்லாம் இது கொடுக்கும் போதும் விரும்பி சாப்பிடுவாங்க, அதுக்காக தான் நான் இது போட்டிருக்கேன். இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இதுக்கு உள்ள ஒரு ஸ்டஃபிங்கும் பண்ண போகிறோம். ஸோ அதனால ரொம்ப இப்போ இதில் ஸ்வீட் சேர்க்க வேணாம். நான் ப்ரௌன் சுகர் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதிலிருந்து ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த மேல் மாவுலையும் கொஞ்சம் ஒரு இனிப்பு தன்மை தரத்துக்காக தான். ஸோ ரொம்ப அதிகமாக போட வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். நான் இந்த வெல்லத்திலேயே கொஞ்சம் உப்புத்தன்மை இருக்கிறதுனால நான் உப்பு சேர்க்கல. நீங்க பாத்துக்கோங்க, உங்க வெள்ளத்துல உப்புத்தன்மை இருந்ததுன்னா கம்மியா போடுங்க. அதாவது ஒரு சிட்டிகை சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா தேவையில்லை. ஸோ ஒரு சிட்டிகை உப்பு போடும் போதும் இந்த இனிப்பை நல்லா தூக்கி கொடுக்கும். அவ்வளோதான். இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கிட்டா போதும். இதை அப்படியே மூடி ஒரு பக்கம் வச்சிடுவோம். இப்போ நம்ம உள்ள ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டஃபிங் பண்றதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேங்க. அரை மூடி தேங்காய் துருவல் எடுத்து துருவி வச்சிருக்கேன். இப்போ இதிலே போட்டுடலாம். இது ஒரு 100 கிராம் இருக்குங்க. 1/4 டீஸ்பூன் இதில் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். 2 கைப்பிடி ப்ரௌன் சுகர் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுக்கலாம். என்கிட்ட இது இருக்கிறதுனால நான் இது யூஸ் பண்றேன். நீங்க கருப்பட்டி, அச்சு வெல்லம், உருண்டை வெல்லம் எதா இருந்தாலும் போட்டுக்கலாம். ஆனா நல்லா துருவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நைஸா இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. கட்டி கட்டியா போடக்கூடாது. இனிப்பு வந்து கூடி குறைச்சி போட்டுக்கலாங்க, உங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. அடுத்தது ரோஜா பூ இதழ் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து ஒரு அரை கைப்பிடி இருக்கும். இது இருந்தா போடுங்க. இது வந்து ட்ரைடு ரோஜா பூ இதழ், அதாவது இது நல்லா உலர்த்திய ரோஜா பூ இதழ். இதுவும் போட்டுக்கலாம்.
இதை நீங்கள் கூடி குறைச்சி போட்டுக்கலாம், நம்ம விருப்பம் தான், போடாமையும் விடலாம். நல்ல ஒரு ரோஜா பூ வாசனை கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் கையால் நல்லா இப்படி பெசரி கொடுக்கணும். இந்த ஸ்டஃபிங் வந்து கொஞ்சம் இனிப்பு தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு மேல் மாவோட வச்சு சாப்பிடும்போதும் கொஞ்சம் இனிப்பு சுருன்னு இருக்கும். நீங்கள் இதில் வந்து பாதாம், பிஸ்தா, கேஷ்யூநட் இந்த மாதிரி நட்ஸை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி நெய்யில் வறுத்தும் போட்டுக்கலாம், நம்ம விருப்பம் தான். இந்த அளவு கிளறி கொடுத்தா போதுங்க. இப்போ லாஸ்ட்டாக இதிலே ஒரு டீஸ்பூன் நெய்யும் ஊற்றிக்கலாம். நெய் வேணுன்னா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா தேவையில்லைங்க. பட் ஊற்றி செஞ்சு பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதுவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்பயுமே ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இது ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம், இல்லை ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக நம்ம ஊர் பாரம்பரியமான இந்த மரவள்ளி கிழங்கு வச்சும் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணால் போதுங்க. இது அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். நமக்கு மேலே வைக்கிறதும் ரெடி ஆயிடுச்சு, உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது நம்ம வேக வைக்கணும். எதில் வச்சு வேக வைக்கலாங்கிறதும் பார்க்கலாம். நான் வேக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன கிண்ணம் எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் இதுலேயும் வேக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் இட்லி ஊற்றுற மாதிரி அதில் இப்போ நான் செட் பண்ணுற மாதிரி பண்ணியும் நீங்கள் வேக வைக்கலாம். இப்போ இதில் ஒவ்வொரு ட்ராப் நெய் விட்டுக்கலாங்க. அப்போ தான் அடியில் ஒட்டாமல் நமக்கு வரும். அப்படியே எல்லா பக்கமும் தேய்ச்சி கொடுத்துடலாம். உங்ககிட்ட கிண்ணம் எந்த சைஸ்க்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. எல்லாத்துலேயும் நெய் தடவியாச்சுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வைக்கலாம். ஃபஸ்ட் லேயர் வந்து நம்ம maravalli kilangu மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அது வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா அழுத்தி கொடுத்துடலாம். ஓகேங்க, இதே மாதிரி எல்லாம் செஞ்சுக்கலாம். இப்போ உள்ள ஸ்டஃபிங்கும் வச்சுக்கலாங்க. எந்த அளவுக்கு வேணுமோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் 2.5 டீஸ்பூன் வச்சுருக்கேன். இப்படி ஓரத்தில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த லேயர் வெளியில் தெரியும். எல்லாம் இப்படி ஸ்பூனில் நல்லா அழுத்தி கொடுத்தாச்சுங்க. இதுக்கு மேலேயும் இப்போ ஒரு லேயர் வச்சிடலாம். ரொம்பவும் போட்டு டைட்டாக அழுத்த வேண்டாம், அப்புறம் உள்ளே வேகாத மாதிரி ஆகிடும். ஜஸ்ட் அப்படி லைட்டாக அழுத்தி கொடுத்தா இப்போ இதுவும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இனிமேல் இதை வேக வைக்கணும். மீதி பூரணமும் மேல் மாவும் இருக்குது பார்த்தீங்களா, இதை ரெண்டும் ஒன்றா சேர்த்துட்டு கூட நீங்கள் இதே மாதிரியே வேக வைக்கலாம், நம்ம விருப்பம்தான். இப்போ இதை ஆவியில் வேக வச்சு எடுக்கணுங்க. வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ வேக வைக்கிறதுக்கு நான் ஒரு பாத்திரம் வச்சுட்டேங்க. அதில் தண்ணியும் ஊற்றிட்டேன். இந்த மாதிரி டைரெக்டாக பாத்திரத்துலையும் வேக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இட்லி பாத்திரத்துலையும் வேக வைக்கலாம். இதில் ஒரு ஸ்டீமரும் வச்சுட்டேன். இப்போ ஒவ்வொன்றா உள்ளே வச்சிடலாம். அவ்வளோதாங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் வைக்கணும். இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சிடலாம். இப்போ இது க்ளோஸ் பண்ணிடலாம். மீடியமான அனல்லே இது 10 நிமிஷம் வேகட்டுங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
10 minutes later.
10 நிமிஷம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நமக்கு மேலே பார்க்கும் போதே தெரியுது கலர் வித்தியாசம். அதே மாதிரி நல்லா ஒரு வாசனை வருது. ஸோ வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த அளவுக்கு வெந்ததுன்னா போதுங்க. இப்போ இதை எடுத்துடலாம். எடுக்கும் போது பார்த்துடுங்க, இது சுடும்.
அவ்வளோதாங்க. இது ஒரு 3 to 4 நிமிஷம் ஆறட்டுங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க.
A few minutes later.
நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது கவுத்து அப்படியே வந்துருங்க. இப்போ இது நல்லா கவுத்து எடுத்துக்கலாம். வா, நல்லா வாசனையாக இருக்குது. மேலே கொஞ்சம் ரோஜா பூ இதில் வச்சு கார்னிஷ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. சூப்பராக மணக்க மணக்க நம்ம maravalli kilangu sweet ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இப்போ மரவள்ளி கிழங்கு சீசனாக இருக்குது. இந்த டைமில் இந்த மாதிரி ஹெல்த்தியாக செய்யலாங்க. இதுக்கு மெயினாக டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அளவுகள் ரொம்ப முக்கியம். இனிப்பு வந்து நமக்கு தகுந்த மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கலாம். மற்றபடி இது வேக வைக்கிறதும் ரொம்ப ஈஸி தான், சீக்கிரமாக வெந்துடும். இதுக்கு உள்ள நம்ம ஒரு ஸ்டஃபிங் கொடுத்தோம் பார்த்தீங்களா, அது ரொம்பவே சுவையாக இருக்கும். மற்றபடி வீடியோவில் நான் சொன்ன அளவு குறிப்பை ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம கிழங்குல இருக்கிற நீரை புழிஞ்சு எடுத்துடணும், இல்லைன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். இந்த அளவு தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் சூப்பராக செஞ்சிடலாங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம். அப்படியே உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங்கோடு எடுத்து சாப்பிடணும். சாப்பிட்டு பார்த்தலாம். வா, என்ன ஒரு வாசனை. நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இது மரவள்ளி கிழங்குல செஞ்சதான்னு வீட்டில் கேட்பாங்க. இந்த ரோஜா பூவோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் வேறு லெவல்னு சொல்லுவேன். இனிப்பும் இந்த அளவு போட்டாவே கரெக்டாக இருக்குது. நல்லா மைல்டாக இருக்குது. ஆஹா, இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இது வேக வைக்கிற டைமு உங்கள் அடுப்பணல் எந்த அளவுக்கு இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நீங்கள் கூடி குறைச்சி வச்சுக்கோங்க. நீங்கள் எடுக்கிற கிழங்கும் நல்லா இருக்கணும். ஒரு சில கிழங்கு கசப்பாக இருக்கும், அந்த மாதிரி எடுக்காதீங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கிழங்கா எடுங்க. அதே மாதிரி கேரட் துருவுறதுல ரொம்ப பெருசாக இருக்கிறதுல துருவாதீங்க, கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுல துருவுனீங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணாலே போதும். பாருங்கள், 2 தான் எடுத்தேன், இன்னும் கொஞ்சம் தான் இருக்கேன். 2 நிமிஷத்தில் ஃபுல்லாக காலி ஆகிடும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு ப்ளீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரையில் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயும் cook with sangeetha pages இருக்குது, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். And then see you, bye, love you all.